இதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறான் சூரா இப்ராஹிம்ல 40 தொடக்கம் 42வது வசனம் வரைக்கும், ரப்பி ஜஅல்னி முகீமஸ்ஸலா, ஊருக்கு பாதுகாப்பு, அதில் இருக்கக்கூடிய மக்கள், ஏன்னா அவங்க மட்டும்தான் மக்கள், மக்காட மக்கள் என்னது அவங்க மட்டும்தான், அந்த மக்களை ஏகத்துவத்தில் வாழ வைக்கிறது. அடுத்தது என்ன? ரப்பி ஜஅல்னி முகீமஸ்ஸலா, யா அல்லாஹ் என்னை தொழுகை நிலைநாட்டக்கூடியவராக ஆக்கிவிடு. வமின் துர்ரியத்தி. பாருங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய துவாவை, எல்லாத்துலேயும் தண்ட பரம்பரை, எல்லாத்துலேயுமே தண்ட பிள்ளைகள், எல்லாத்துலேயுமே தண்ட குடும்பம் அப்படி சேர்க்கிறாரு. ரப்பி ஜஅல்னி முகீமஸ்ஸலா, யா அல்லாஹ் என்னை தொழுகை நிலைநாட்டுகின்றவனாக ஆக்கு. எத்தனை பேர் இந்த துவா கேட்டிருப்போம். இந்த தொழுகையை நிலைநாட்டுகின்றவனாக என்ன ஆக்கு, தொழுகையை நிலைநாட்டுகின்றவனா இகாமத்து ஸலால என்ன ஆக்கிவிடு. ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வமின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என் பரம்பரையிலிருந்தும் தொழுகை நிலைநாட்டக்கூடியவர், தொழக்கூடியவர்கள் அல்ல, தொழக்கூடியவர்கள் அல்ல, அந்த இடத்துல தொழுகை முசல்லீன்கள் அல்ல. ரப்பி ஜஅல்னி அதான் என்ன முசல்லி ஸலா, தொழுகையை தொழக்கூடியவர்களாக. அதே போல் வமின் துர் அப்படி கேட்கல, முகீம ஸலா தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்கள், வமின் துர்ரியத்தி எனது பிள்ளைகள் பரம்பரைகளிலிருந்து தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களை ஆக்கு. ரப்பனா வ தகப்பல் துஆ, யா அல்லாஹ் எனது pirarthanai அங்கீகரித்து விடு. ரப்பனா வ தகப்பல் துஆ, எனது பொதுவாக துஆக்கள்ல ஒரு சுன்னத், யா அல்லாஹ் எனது துஆவை கபூல் செய்யும். துஆ எல்லாம் சொல்லிட்டு என் துஆ கபூல் செய். ஆமீன் என்ற அர்த்தம் தகப்பல், யா அல்லாஹ் எனது துஆவை கபூல் செய்யுன்னு அர்த்தம், அதான் ஆமீன் என்றது. அதே மாதிரி வ தகப்பல் துஆ, எனது துஆவை கபூல் செய் அப்படின்னு கேட்கிறார். அடுத்ததாக அதிலே தொடர்ந்து கேட்கிறார், ரப்பன ஃபிர்லி வலிவாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப், எனக்கும் எனது பெற்றோர்களுக்கும் முஃமின்களுக்கும் அதாவது மறுமை நாள் விசாரணை நிகழ்கின்ற பொழுது பாவங்களை மன்னிப்பாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்கிறார் கேட்கிறார். பின்னர் தந்தைக்கு கேட்ட துவா அல்லாஹ் என்ன செய்கிறான், தந்தைக்கு நீங்கள் துவா கேட்டிருக்க கூடாது, அவர் இணை வைப்பில் என்ன செய்கிறாரு இருக்கிறாரு, அதனால கேட்கக்கூடாது அல்லாஹ் தஆலா சொன்னான். எப்படியோ இந்த விஷயத்தில் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும் என்னன்னு சொன்னால், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தொழுகை நிலைநாட்ட கேட்கிறாரு, தனது பரம்பரையில இருந்தும் அந்த தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்கள் வரணும் என்று கேட்கிறாரு. தனக்கும் தன் பெற்றோர்களுக்கும் தன் பிள்ளைகளை யாரெல்லாம் முஃமின்களாக இருப்பார்களோ அவர்களுக்கும் பாவ மன்னிப்பை என்ன செய்கிறார் கேட்கிறார். வலில் முஃமினீன் என்றால் முஃமின்களுக்கும், அதில் முஃமின் என்று சொன்னால் யார் ஈமான் கொண்டவரோ அவங்களுக்கு, அப்படின்னா தன் பிள்ளைகள் அவங்களுக்கு மட்டும்தான் பாவ மன்னிப்பு தேடலாம், அவர்களுக்கு எல்லோருக்கும் பாவ மன்னிப்பை என்ன செய்கிறார் கேட்கிறார். எனவே ஒரு தந்தை தாயுடைய நேரங்களில் தொழுகை ஆண்டு வார நேரங்கள் எல்லாம் எப்பவும் தனக்கு கேட்டோம் முதலாவது. அதுவும் ஒரு பிள்ளையான அம்சம், பிள்ளைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்றதுக்காக வேண்டி யாழ்லா என் பிள்ளைகிட்ட பாவத்தை பண்ணி என்ற இப்படி துவா கேட்குறவங்க வைக்கிறாங்க. இந்த துவால எல்லாம் ஒரு தவறு தவறான சிந்தனைகள் வரவங்க வைக்கிறேன். யாழ்லா எனக்கு நான் சொர்க்கத்தை தராட்டியும் பரவாயில்ல நரகத்தை தராத, அப்படி சொர்க்க என்ன இவர் அமலால தான் இவர் சொர்க்கம் போகிற மாதிரி இவருக்கு ஒரு ஃபீலிங் விளங்கிட்டா அப்படி துவா கேட்குறவங்க. சொர்க்கத்தில் ஒரு ஓரத்தை தா, சொர்க்கத்தில் அப்படின்னா பெருசாக சொர்க்கம் போனவங்களெல்லாம் வந்து அமல்களால் போகலை. இது மாதிரி ஒரு துவா கேட்குற, யாரெல்லாம் பிள்ளைக்கு பாவத்தை மன்னிச்சிரு, பிள்ளைக்காக வேண்டி தான் என்ன முழு துவாவை நான் என்ன செஞ்சுக்கிறேன் வச்சு. அப்படி இல்லை, எந்த துவாலையும் நீங்கள் பார்க்கலாம், முதலாவது தனம் கேட்கணும். ரப்பனக ஃபிர்லி, ரப்பனா ஃபிர்லி, எனக்கு முதலாவது என்னது பாவத்தை, ரப்பனா இக்ஃபிர்லி, எனக்கு பாவத்தை மன்னி. இங்கே ரப்பி ஜஅல்னி முகீமஸ்ஸலா, அதுக்கு முன்னால் என்ன வஜுனுபுனி, என்ன எப்பயும் முதல்ல நமக்கு தான் கேட்கணும். ஒருத்தருக்கு முன்னால் உள்ளவருக்கு நம்ம ஹிதாயத்தை கேட்க போறோம்னு வைங்களேன், ஹதாக்கல்லாண்டு முதல்ல என்ன சொல்லணும்? ஹதானி அல்லாஹு ஐயா, எனக்கும் அல்லாஹ் நேர்வழி காட்டட்டும், உங்களுக்கும் என்ன நேர்வழி காட்டட்டும். இப்படி எனக்கு முதலாக கேட்டுட்டு தான் நம்ம என்ன செய்யணும், யாருக்குமே கேட்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்கலாம் என்னன்னு சொன்னால், அதாவது ஹதீஸ்களில் வரக்கூடிய துஆக்கள்ல, அதாவது இது அல்லாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட இன்னொரு துஆ வருது என்ன, சூரா பக்ரால 128வது வசனத்தில் வரக்கூடியது, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக. இப்போ சுப்ஹானல்லாஹ், வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக. இந்த துஆக்குடைய அழகை பாருங்க. ரப்பனா ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக. அவங்க ஏற்கனவே முஸ்லீம் ஆகிக்கிறாங்க, ஏற்கனவே முஸ்லீம் ஆகிக்கிறாங்க. அல்லாஹ் என்ன சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களை முஸ்லிம்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டாம், மரணிக்க வேண்டாம். யா அய்யுஹல்லதீன ஆமனு உத்ஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, ஈமான் கொண்டவர்களை மார்க்கத்தில் முழுமையாக என்ன செய்யுங்க, நுழைந்து கொள்ளுங்கள். அதே போல என்னது, காலத்தில் ஆராபு ஆமன்னா, கிராமப்புறவாசிகள் நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்கிறார்கள். நீங்கள் ஆமன்னா என்று சொல்ல வேண்டாம், வலக்கின் கூலு அஸ்லம்னா, நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்று சொல்லுங்கள். வலம்மா யதுகுலில் ஈமானு ஃபீ குலூபிக்கும், ஈமான் இன்னும் உங்களுடைய உள்ளத்தில் முழுமையாக நுழையவில்லை. எனவே ஒருவர் வந்து இஸ்லாத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறதுன்றது ஒரு மிக பிரதானமான விஷயம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக், எங்கள் இருவரையும் முஸ்லிம்களாக, சிலைகளை வணங்காதே என்று கேட்கிறது, எங்கள் ரெண்டு பேரையும் முஸ்லீமாக ஆக்குன்னு கேட்கிறது, முஸ்லீம்கள் அதிகமாக கேட்காத துவாக்கள் உண்டு. ரப்பனா வஜஅல்னா இஸ்லாமா அதை முஸ்லீம்களாக ஆக்குன்ற அர்த்தம் என்ன தெரியுமா? ஏற்கனவே கொஞ்சம் கட்டுப்பட்டு கண்டிருப்போம், இன்னும் கட்டுப்படணும், இன்னும் கட்டுப்படணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த உச்சகட்ட கட்டுப்பாட்டு சோதனை என்ன? புள்ளைய குர்பான் கொடுக்கிறது, மகனை குர்பான் கொடுக்கக்கூடிய ஒரு சோதனை என்ன அல்லாஹ் தாலா கொடுத்தான். அப்போ அந்த இடத்துல என்ன அல்லாஹ் தாலா அதுக்கு என்ன செஞ்சார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? கட்டுப்பட்டார் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, உனக்கு அதாவது முஸ்லிம்களாக எங்கள் ரெண்டு பேரையும் ஆக்கு. வமின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக, எங்கள் பரம்பரையில் என்ன ஒரு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லிம் சமுதாயத்தை அல்லாஹ் என்ன செய்துவிடு, உருவாக்கிவிடு. வ அரினா மனாசிக்கனா வதுப அலைனா, நாங்கள் எப்படி வணங்க வேண்டும் என்று எங்களுக்கு காட்டித்தா. வதுப அலைனா, இந்த வ அரினா மனாசிக்கனா இருக்குதானே, எங்களுக்கு நாங்கள் இந்த துவா கேட்கலாம். இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்லி கொடுத்தான், இப்படி தான் நீங்கள் ஹஜ் செய்யணும். நாங்கள் இந்த துவா கேட்பதன் மூலம் சுன்னத்தான முறைகள் அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்வான், கற்றுத் தருவான்னு அர்த்தம். வ அரினா மனாசிக்கனா, நாங்கள் எப்படி வணங்கணும் என்பதை ஒருத்தர் மார்க் அறிவில்லாதவராக இருக்கலாம், விளக்கம் இல்லாதவராக இருக்கலாம். வ அரினா மனாசிக்கனா நம்ம சொல்றதன் மூலம் எங்களுக்கு அந்த மார்க் அறிவும் அந்த மார்க்க விளக்கமும் என்ன செய்யும், எங்களுக்கு கிடைக்கும். வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம், எங்களை பாவத்தை மன்னிப்பாயாக, நீ பாவம் மன்னிப்பவர்களிலே பாவம் மன்னிப்பவன் மிகவும் கருணை உள்ளவன். இப்போ இதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து புள்ளைய அந்த அதாவது இந்த ரெண்டு பேரும் வச்சு அந்த துவா என்ன செய்றாரு கேட்கிறார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு என்னது அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை குறித்து அல்லாஹ் அந்த கேட்கறத பார்க்குறோம். இந்த மாதிரியான பேர் யாரெல்லாம் என் பிள்ளைகளை இப்படி ஆக்குன்றதை அதை மாதிரி ரப்பனா எங்களை என்று சொல்கிற டைமில் பிள்ளைகளை அதை என்ன செய்வாங்க, உள்ளடங்குவாங்க. உதாரணமாக நம்ம நிறைய பேர் பிள்ளைகளுக்கு அப்படி கூட பிள்ளைகளுக்கு இப்படி கூடன்னு துவா கேட்பாங்க. ஆனால் யாரெல்லாம் எங்களோட பாவத்தை மன்னி அப்படி என்று பிள்ளைகளை நியத்தை வைக்க பழகணும். எங்களுடைய பாவத்தை மன்னி என்று நம்ம சொல்கிற டைமில் எங்களோட பிள்ளை என்ன செய்யணும், அதில் மனசளவில் சேர்த்துக்கிறோம். எங்களுக்கு ரஹமத்தை செய், யாரு குடும்பத்தை நினைச்சுக்கிறோம். அந்த மாதிரி துவா கேட்கலாம். இதில் என்ன செய்யுது விளங்குது. ஏண்டா எப்படி கேட்கிறார், அரினா எங்களுக்கு காட்டு, அதே போல எங்களை ஆக்கு, எங்களுக்கு இப்படி செய் அப்படின்னு இதில் என்ன செய் கேட்கப்படுது, அவரையும் அவருடைய பிள்ளைகளையும் மனைவிமார்களையும் குறித்து. எனவே இது ஒரு மிக பிரதானமான துஆக்கள்ல உண்டு.